Welcome to Shadow Edits. Like, subscribe, mail icon on.
பார்க்க போறது Tales of Demons and God episode 23. Episode ஆரம்பிச்ச உடனே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ஜீவனிங் கூட்டு வரா வெளியே. அதாவது உனக்கு அடிபட்டுச்சுன்னு பேசியிருந்தாங்கல்ல, அதால கூட்டு வந்துட்டு இருக்கா. நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இப்போ எனக்கு பரவாயில்ல அப்படின்னுட்டு அவன் போட்டிருக்க மோதிரத்தை எடுத்து அவகிட்ட கொடுக்கறா. அதாவது அவ கொடுத்தல்ல மோதிரம், அந்த மோதிரம் தான் அது திருப்பி கொடுக்குறா. அவ பாத்தீங்கன்னா இல்ல பரவாயில்ல நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல பரவாயில்ல நீ வச்சுக்கோ, என்கிட்ட வேற மோதிரம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, அவளும் ஓகே அப்படின்ற மாதிரி வாங்கிக்கிறா. வாங்கிட்டு இப்படி கிளாஸுக்கு தானே வர அப்படின்னு கூப்பிட, இல்ல இல்ல எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் கிளாஸ்க்கு வரல அப்படின்னு சொல்றான். ஏன் அப்படின்னு கேட்க, இது மாதிரி நான் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கேன் என் பவரை இன்க்ரீஸ் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறம் உன்னை மீட் பண்றேன் அப்படின்ட்டு டாட்டா காமிச்சிட்டு அங்க இருந்து நம்ம ஹீரோ அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்புறாங்க. நம்ம ஜியோனிங் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வருத்தமா இருக்கா. நம்ம ஹீரோ அவன் ஃப்ரெண்ட்ஸும் பாத்தீங்கன்னா ட்ரைனிங் தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. எப்பயும் போல வந்து கூடையில வந்து கல்ல போட்டுக்கிட்டு அவனுங்க ஓட ஆரம்பிக்கிறானுங்க. ஜாகிங் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் டியூசியும் ஓரளவுக்கு ஃபிட்டா இருக்கான், பயங்கரமா ஓடிட்டு இருக்கானுங்க. ஆனா நம்ம ஹீரோ க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கான் பாருங்க, அவனாலே இவங்களுக்கு ஈடு கொடுத்தே ஓடி வர முடியல, அவன் டயர்டா இருக்கான். என்னடா உனக்கு ஒரு எதிர்பார்ப்பு ஒரு ஊக்கம் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்ல, உன்ன மாதிரியாப்பா உனக்கு ரெண்டு வந்து அழகிங்க இருக்காங்க, நீ அதுக்காக கூட பிராக்டிஸ் பண்ணுவ, எனக்கு அது மாதிரிலாம் என்ன இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்து கேட்க, நம்ம ஹீரோ திரு திருன்னு முழிக்கிறான். உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா சமாளிக்கிறதுக்காக, சரி சரி இப்ப ட்ரெயின்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, நான் அடுத்த வாட்டி பார்த்து பொறுமையா கொடுக்குறேன், அது மட்டும் இல்ல நெக்ஸ்ட் டைம் ட்ரைனிங் பண்ணும் போது உனக்கு ஏதாவது ரிவார்ட் கொடுக்குறேன்டா அப்படின்னு சொன்ன முடிச்சானோ இல்லையோ அதுகிட்டயும் பாத்தீங்கன்னா எனர்ஜெட்டிக்கா ஜம்ப் பண்ணி எழுந்து நிக்கிறான். ஓகே ஓகே வாங்க போலாம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோக்கும் டியூசிக்கும் மூஞ்சி பாத்தீங்கன்னா இவன் நடிக்கிறான் ஏன் இவன் அப்படின்ட்டு யோசிக்கிறானுங்க. அவன் பாத்தீங்கன்னா திருப்பி முள்ள வந்தாச்சு, மகிழ்ந்த வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அவன் க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதுக்கடுத்து டியூசி, மூணு பேரும் பாத்தீங்கன்னா அங்க ஏதோ பூல் மாதிரி இருக்கு, அதாவது குளிக்கிறது ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கு, அங்கதான் வந்துட்டு இருக்கானுங்க. ஆனா அவனுங்க பாத்தீங்கன்னா அதுல குளிக்க வரல, அவனுக்கு குளிக்க வருது பாத்தீங்கன்னா மெடிக்கல் பாத்துல. நம்ம டியூசி பாத்தீங்கன்னா இதுக்காக செலவு பண்ணுமா, இதுக்கு பரவாயில்லையே விட்டுடலாமா அப்படின்னு யோசிக்கிறான். ஆனா அதுக்கு நம்ம ஹீரோ க்ளோஸ் பண்ணிருக்கான் பாருங்க, ஓடி வந்து அவனை எட்டி கட்டுப்பிடிச்சு அவன் வாயில ஒரு பில்ஸ் போடுறான். அதாவது இந்த பவர் இன்க்ரீஸ் பண்றதுக்கான பில்ஸ், பத்தாவதுக்கு பாடியும் பவர் பண்றதுக்கு இந்த லிக்விட். உடனே எக்ஸைட்மெண்ட்ல பயங்கர ஸ்பீட்ல ஓடி நம்ம ஹீரோ க்ளோஸ் பண்ணிருக்கான் பாருங்க, அப்படியே ஜம்ப் பண்ணி உள்ள உட்காந்து ஆஹா இது மாதிரி ட்ரைனிங் பண்ணோம்னா எவ்வளவு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சானோ இல்லையோ அடுத்த செகண்ட் டே பாத்தீங்கன்னா அப்படியே ஜம்ப் பண்ணி எகிரி வெளியே வரான். ஏன்னா அந்த தண்ணி கொதிக்க கொதிக்க இருக்கு. நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா பின்னாடி வரான், வந்துட்டு டேய் சொல்ல வந்துட்டேன்டா, இந்த தண்ணி சூடா இருக்கும் அப்படின்னு சொல்ல, அவன் பாத்தீங்கன்னா அட பாவி இது இப்பயா சொல்லுவ அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இந்த டெம்பரேச்சர் அதிகமா இருந்தாதான்டா இதோட எஃபெக்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அவன் பாத்தீங்கன்னா கையை வச்சுட்டு, டேய் தண்ணி சூடா இருக்குது ஓகேடா, ஆனா இவ்வளவு சூடாவா, ஏண்டா மனசாட்சி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மெடிடேஷன் பண்ணா உட்கார்றாங்க. அங்க பாத்தீங்கன்னா மெடிடேட் பண்ணும்போது நம்ம ஹீரோக்கு ஓரளவுக்கு எனர்ஜி வர மாதிரி இருக்கு. ஆனால் அதுக்கிட்டும் நம்ம ஹீரோ அவனோட சோல் கிறிஸ்டல் செக் பண்றான். அவனோட பாயிண்ட்ஸ் பாத்தீங்கன்னா இப்போ 76 சீரிஸ் ஆயிடுச்சு. அதாவது ஸ்டார்டிங்ல 5 தான் இருந்தது, இப்ப பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட 76 இருக்கு. அதுக்கு அடுத்த சீனே பாத்தீங்கன்னா ஏதோ மீட்டிங் மாதிரி போட்டிருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா செக்ரட் ஃபேமிலி இருக்காங்க, பத்தாவதுக்கு ஈஸியும் இருக்கா. அவங்க சொல்றாங்க என்னன்னு பாத்தீங்கன்னா செக்ரட் ஃபேமிலில இருந்து 7 பேர் வந்திருக்காங்க, ஸ்னோ ஃபேமிலில இருந்து ஒருத்தர் வந்திருக்காங்க. அப்பதான் நம்மளுக்கு புரிய வருது. அதாவது சென் சொல்லிருப்பான் பாத்தீங்களா, அந்த எக்ஸைட்மெண்டான ஒரு அட்வென்ச்சருக்கு போறதுக்கு நம்ம ஹீரோ வரேன்னு சொல்லிருப்பானே, அதுக்குதான் தயாரானுங்க போல இருக்கு எல்லாருமே. கிட்டத்தட்ட மிஸ்டீரியஸ் ஃபேமிலில இருந்து 10 பேர் வந்திருக்காங்க. அதாவது அவனோட ஃபேமிலில இருந்து பத்தாவதுக்கு மெயின் கெஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ தானே. அங்க வர எல்லாரும் ஒதுங்கி நிக்கிறாங்க. இவன் எதுக்குடா இங்க வந்திருக்கான் அப்படின்னு சென்னியும் கேட்க உடனே அவன் மனசுக்குள்ளே பாத்தீங்கன்னா இந்த பலியாடு சாவறதுக்காக தேடி வந்திருக்குடா அப்படின்னு சொல்றான். அதுக்கு டிம் கூட இருக்கிறவன்ட்ட சொல்லி அனுப்புறான். என்னவோ திட்டம் போடுறானுங்க, எனக்கு தெரிஞ்சு இவனை அந்த போற இடத்துல வச்சு சோழி முடியாது திட்டம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க கிளம்பி போக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கிட்டும் சென் பாத்தீங்கன்னா என்ன சொல்றான்னா, நம்ம வந்து சும்மா வெளியே சுத்தி பார்க்கறதுக்காக போறோம் அப்படின்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றான். ஏன்னா மத்தவங்களுக்கு இவங்க இது மாதிரி போறது தெரிய வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறான். பத்தாவதுக்கு சைலண்டா பேசுங்கடா அப்படின்னு சொல்ல அவனுங்க பாத்தீங்கன்னா எக்ஸைட்மெண்ட்ல கத்துறானுங்க. பேக் சைட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் ஈஸியும் தான் வந்துட்டு இருக்காங்க. அவ கேக்குறா, உனக்கு சென்னு தெரியுமா, எப்படி அவன் கூட சேர்ந்த அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல எனக்கு அவன் அந்த அளவுக்கு தெரியாது, நான் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி லைப்ரரியில பார்த்தேன் பேசினேன். ஓ அதுக்கே அலோவ் பண்ணிட்டானா, என்ன ரீசன் அப்படின்னு கேட்க, மேபி நான் அழகா இருக்கேன்ல அதால அலோவ் பண்ணிருப்பான் அப்படின்னு அவன் சொல்ல, அவன் பாத்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம் இருக்கலாம், இருந்தாலும் உனக்கு ரொம்ப செல்ஃப் எஸ்டீம்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரா. பின்னாடி பாத்தீங்கன்னா இதை பாத்துக்கிட்டு சென்னியும் பயங்கர கோவத்துல இருக்கா. இவனுக்கு பாத்தீங்கன்னா அந்த மவுண்டனுக்கு வந்துட்டானுங்க. அங்க பாத்தீங்கன்னா மேஜிக்கல் பீஸ்ட் பறவை எல்லாம் வச்சுக்கிட்டு பறக்க விட்டுட்டு இருக்கானுங்க. இங்க போகும்போது பாத்தீங்கன்னா இதுல ஒருத்த மட்டும் சும்மா காமெடியா டான்ஸ் ஆடிக்கிட்டே அந்த வந்துட்டு இருக்கான். அவன் யாருன்னு தான் தெரியல. இங்க பாத்தீங்கன்னா நடக்க நடக்க ஈவினிங்கும் ஆயிடுச்சு. இவனுங்களுக்கு பயங்கரமான டயர்ட்ஸ் நிறைய பேருக்கு. அங்க உட்காந்து கேம்ப் போடுறாங்க. குண்டா ஒருத்தர் இருப்பான் பாருங்க, அவனுக்கு நல்லா டயர்ட்ல மூச்சு வாங்கிட்டு இருக்கான். கேம்ப் போட்டாச்சு. அதுக்கிட்டையும் சென்னிய பாத்தீங்கன்னா ஈஸி கிட்ட பேச வரான். நான் வந்து கேம்ப் போட்டாச்சு, நீ வந்து அங்க தங்கலாம், நான் உன்னை பத்திரமா பாத்துப்பேன் அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல அதெல்லாம் தேவையில்ல, நான் தனியா இருந்துப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு மூக்கறுத்த மாதிரி ஆயிடுச்சு. இத பார்த்து நம்ம ஹீரோக்கு பயங்கரமான சந்தோஷம். அவன் சிரிக்கிறான்.
அடுத்த சீனே பாத்தீங்கன்னா இந்த நைட் டைம்ல அப்படியே தரையில படுத்துக்கிட்டு ஆகாயத்தை பார்த்துட்டு இருக்கா. அங்க பாத்தீங்கன்னா மின்மினி பூச்செல்லாம் பறந்து வந்துட்டு இருக்கு. நம்ம ஹீரோ மனசுக்குள்ளேயே யோசிக்கிறான், இன்னும் 2 மாசத்துல எக்ஸாம் முடியும், அவன் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு போறதுக்கு ஹாலிடே கிடைக்கும். நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா பாஸ்ட பத்தி யோசிக்கிறான். பாஸ்ட் டைம்ல பாத்தீங்கன்னா அவங்க சிட்டியை வந்து இந்த மான்ஸ்டர் அட்டாக் பண்ணிருக்கும். அவங்க அப்பா பாத்தீங்கன்னா அதுக்காக போராடி இருப்பாரு. நீ உன் தங்கச்சியை கூட்டிட்டு சீக்கிரமா போ, பத்தாவதுக்கு குளோரி சிட்டிக்கு சீக்கிரமா இன்ஃபார்ம் பண்ணு, இது மாதிரி மான்ஸ்டர் அட்டாக் பண்ணுது அப்படின்னுட்டு சொல்லியிருப்பாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இவங்க ஃபேமிலி வந்து பார்டர்ல இருக்கு, அதாவது இந்த சிட்டிக்கெல்லாம் வெளியே இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் இவங்களதான் அட்டாக் பண்ணிருக்கு. அதால இவங்க ஓடி வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க முன்னாடியே. அதால பாத்தீங்கன்னா அவன் ஃபேமிலி முதல்லயே குளோரி சிட்டியை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக அவங்க எல்லாருமே உயிர் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை நினைச்சு பார்த்து நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா உடனே மெடிடேஷன் பண்ண உட்கார்றான். நமக்கு நேரம் இல்ல அப்படின்ட்டு அவன் மெடிடேஷன் பண்ண அவனோட சோல் பவர் பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. உள்ள நல்லா பயங்கரமான எஃபெக்ட் எல்லாம் கொடுக்குறானுங்க. நம்ம ஹீரோக்கு பாத்தீங்கன்னா மனசுக்குள்ள ஒரு உறுத்தல், அதாவது அவனோட சோல் ரெல்முக்குள்ள வேற என்னவோ இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா இப்ப அவனோட லெவல் கம்மியா இருக்கு அப்படின்றதால அவனால அது என்னன்னே பார்க்க முடியல. அவன் யோசிக்கிறான் அது என்னவா இருக்கும். அவன் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் அந்த ஹெவன்லி டெக்னிக் யூஸ் பண்ணி ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கான். ஒருவேளை அதான் இருக்குமோ, இல்ல அதுக்கு பாசிபிள் இல்ல, இது வேற என்னவோ இருக்கு நமக்கு அது தெரியல அப்படின்ட்டு அவன் மனசுக்குள்ள யோசிக்கிறான். அது என்னவா இருக்கும், அவனுக்கு அது ஆபத்தா முடிய போதா இல்ல அவனுக்கு ஹெல்ப்பா வர போதா, அத போக போக தெரியும். கண்டிப்பா அடுத்த எபிசோட் தெரிய பாசிபிள் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா ஃபியூச்சர்ல தெரியும் கண்டிப்பா அது என்ன அப்படின்னுட்டு. அது வரைக்கும் காத்திருங்க. Thank you.